ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்திய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. செவ்வாய் பெயர்ச்சி என்றாலே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கதா செய்யும். காரணம் என்றால் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் அதிரடி மாற்றங்களுக்கு செவ்வாய் தான் அதிபதியாக விளங்குகிறார். பூமிகாரகனாக செவ்வாய் திகழ்வதனால பூமி மேல நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களுக்கும் செவ்வாய்க்கு சம்பந்தம் இருக்கிறது. அதாவது பூமிகாரகனாகிய செவ்வாய் பூமி மேல் நடக்கின்ற எல்லா விதமான தொழில், மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா தொழில்களுக்கு பூமியிலிருந்து தோன்றிய பொருள் எல்லாம் பூமிக்குள்ளேயே செல்கின்றது. அதுதான் பூமி தத்துவம். ஆக செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் நமக்கு ஏராளமான நன்மைகள், பலகீனமாக இருந்த பட்சத்தில் ஏராளமான தொந்தரவுகள். ஒரு கிரகம் உச்சம் பெறுகிறார் என்றால் மனிதனை உச்சத்தை கொண்டு செல்லும். ஒரு கிரகம் நீச்சமடைகிறது என்றால் அவர் நீச்ச நிலை கொண்டு போகும். இந்த ரெண்டு நிலைகளை மனிதனுடைய வாழ்க்கையில நம் தினந்தோறும் பாதிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு 20 வருஷம் முன்னாடி செல்வந்தனா இருக்கிறவர் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு செல்வந்தனா இருக்கிறவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சத்துல சாப்பாடு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. இதுதான் உலகத்தினுடைய வரலாறு. ஆக பகலு இரவு போல செல்வ நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அது காரணமாக முக்கியமாக கருதப்படக்கூடியவன் செவ்வாய். ஆக செவ்வாய் வந்து காலபுருஷ தத்துவராசிக்கு 8ஆம் வீடு, முதன்மையான வீடாகிய மேஷராசிக்கு அதிநாதனாக வருகிறான். 8ஆம் வீடு ஆயுள், மனிதனுடைய வாழ்க்கை ஆயுள் என்பது மர்மமானது. அவருடைய மரண முறைகள் என்பது மர்மமானது. அதனாலதான் மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய தகுதி வந்து செவ்வாய்க்கு இருக்குதுன்னா அது மிகையாகாது. புதன் பலமாக இருந்தால் ஒரு மனிதன் மனதளவில் இளமையாக இருக்கலாம். ஆனால் உடல் ரீதியாக இளமையாக இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலம் தேவை. செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அதிகார வர்க்கம் என்பது நன்றாக ஓடும். ஆக செவ்வாய் வந்து சீருடை பணி, காவல்துறை போன்ற எல்லா விதமான நெருப்பு தொழில்கள், டெக்ஸ்டைல்ஸ், அக்னி சம்பந்தமான தொழில்கள், வெடி விபத்துகளுக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து செவ்வாய் ஆதிபத்தியத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் மனிதன் வாழ்றதுக்கு தேவையான ஹிமோகுளோபின் சொல்லக்கூடிய சிவப்பு ரத்த கணங்களுக்கு அதிபதி செவ்வாய் தான். இரத்த உறவுகளுக்கு செவ்வாய் தான் அதிபதியாகி இருக்கிறார். அதெல்லாம் செவ்வாயில ஆரம்பித்த போர்கள் வந்து அவ்வளவு எளிதாக முடிவுக்கு வருவதில்லை. இப்போ நடந்து கொண்டிருக்கும் உக்ரைன் போர் ஆகட்டும், கரெக்டாக செவ்வாய் கேது சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் அமரும் போது தான் ஏற்பட்டிருக்கிறது. செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாய் கிரகத்தோட சமயத்திலேயோ செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ யுத்தம் ஆரம்பித்தால், போர் ஆரம்பித்தால் அந்த போர் சீக்கிரம் முடியாது. அதனால தான் செவ்வாய் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
விருச்சிகத்தில் இருக்கும்போது சனி பகவானோட பார்வையினால கடந்த காலங்களில் பயங்கரமான தொந்தரவு, அதுக்கப்புறம் தனுசுக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு தப்பிச்சிருக்குது. இப்போ தன்னுடைய உச்சி வீடு நோக்கி மக்கரத்துக்கு செல்கிறார். ஆக செவ்வாய் மகர பிரவேசம் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து நவம்பர், அதாவது மார்ச் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 45 நாள் செவ்வாய் ஒரு இளையர, அதாவது ஒரு யுவராஜாவாக வலம் வருகிறார். அந்த செவ்வாயினுடைய ஏன்னா உச்சி வீடு நோக்கி வலம் வரும்போது இயற்கையான ஒரு பாவி சனி பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் உச்சமாக வருகிறார். ஆக உலக அரசியல்லையோ உலக அதிகார வர்க்கத்திலேயோ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றது உறுதியான உண்மை. சனி வீடு இயற்கையான கோள், பாவக்கோள். அந்த பாவக்கோள்களில் பயங்கரமான ஒரு விடா முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய், எதிலேயே அடங்கா ஒரு தன்மை கொண்ட செவ்வாய், முன்கோபம் கொண்ட செவ்வாய், மூர்க்கத்தனம் கொண்ட செவ்வாய், பிடிவாதம் கொண்ட செவ்வாய் வந்து பிரவேசம் பண்ணுகிறார். இதன் விளைவாக என்னென்ன 12 ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள்? ஏன்னா செவ்வாய் உச்சத்தில் வருதென்றால் அதிகார வர்க்கத்தில் பல மாற்றங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் ஏராளமான மாற்றங்கள், செவ்வாய் பலம் பொருந்திய வீடுகளை பொறுத்தவரை அந்தந்த ராசி லக்னங்களுக்கு ஏற்றபடி யோக பலன்களோ அவயோக பலன்களோ தரதுக்கு தயாரான நிலையில செவ்வாய் வருகிறார். பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரை இருக்கின்ற 45 காலகட்டத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு 12 ராசிகளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றி நாம் அலசுவோம், ஆராய்வோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு எத்தகையான நன்மைகள் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் நடக்கப் போகிறது என்று பார்க்கும்போது பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கின்ற ஒரு 45 நாட்கள் வந்து மிக விசேஷமான யோக பலன் தரக்கூடிய நிலையில செவ்வாய் உச்ச பகவானாக மக்கரத்தில் வந்து உச்சஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு எத்தகையான நன்மை செய்வார் அப்படின்றத இங்கே நம்ம பார்க்க போகிறோம். காரணம் என்றால் மிதுன ராசிக்கு 6, 11 கூடிய கடுமையான பாவியாக செவ்வாய் திகழ்கிறார். ஆக செவ்வாய் தசாபுக்தி காலங்களில் அல்லது செவ்வாய் தசாபுக்தி நடக்கும்போது நமக்கு மிகுதியான தொந்தரவுகள் தான் அதிகமாக கொடுக்கிறார் என்றது ஜோதிட ரீதியான உண்மை. ஆனால் இப்போ ஆறுக்குடையவன் வந்து 8ல அஷ்டமஸ்தானத்திலோ கெட்ட ஸ்தானத்திலோ பலம் பெறுகிறான். 8ல பலம் பெறும்போது என்ன நடக்கும்? நமக்கு கண்டாந்தர தோஷங்களை உருவாக்குவான், ஆபரேஷன்ஸ் உருவாக்கும், பிரயாணங்களை மிகுந்த ஜாகிரத்தோட செயல்பட வேண்டும். இங்கே பாவக்கிரகமாக திகழ்வதனால இவரை பாவஸ்தானத்துல கெட்ட ஸ்தானத்துல ஆறு குடவின் 8ல மறையிறது என்பது, உச்சமடைகிறது என்பது ஒரு வகையில் நமக்கு விபரீத ராஜயோகம் தந்தாலும் எட்டாம் பாவத்தில் வலுவு பெறதுனால ஆயுள் கண்டங்கள் ஏற்படுத்தும். அந்த வகையில் நம்ம வந்து வெளி போக்குவரத்துல மிகுந்த ஜாகிரத்தோடு செயல்பட வேண்டும். அது போலவே இந்த காலகட்டத்தில் எந்த விதமான வழக்கு வாஜ்யங்கள் இருந்தாலும், கோர்ட்டு சம்பந்தமான வழக்குகள் இருந்தாலும் நாம் அதில் வந்து மேற்கொண்டு அப்படி தாமதமாக அப்படி விட்டு விடுறது தான் நல்லது. மேற்கொண்டு தொடர்ந்து நம்ம அதனுடைய இது பண்ணும்போது அது மேலும் நமக்கு தொந்தரத்தை தான் கொடுக்கும். 11 குடைவனாக சம்பந்தப்படுறதுனால நிலம் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது எக்ரிமெண்ட்ஸ் மாதிரி போட்டால் கூட நீங்கள் வந்து திடீர்னு வந்து இடையில வந்து நின்று போயிடும். ஆக நீங்கள் எந்த விதமான மிதுன ராசி அன்பர்களே மிகுந்த ஜாகிரத்தோடு செயல்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் மருத்துவ ரீதியான செலவுகள், ஆப்ரேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு உண்டாக்கின சூழ்நிலை இருக்கிறது. என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை நம்ம பார்த்தோம்னா தனஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தையும் தைரியஸ்தானத்தையும் செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். ஸோ 11 இந்த 3 பார்வைகளில் வந்து மிதுன ராசி நண்பர்களுக்கு நன்மை வந்து ஏற்படுகிறது. எப்படி என்றால் தனஸ்தானத்தை பார்க்கும்போது குடும்பத்தில் வந்து ஏன்னா தன்னுடைய நீச்சு வீடாகிய கடகத்தை அவர் பார்க்கிறார். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு எதிர்பாராத நன்மைகள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த காலங்களில் தேங்கிட்டு இருந்த காரியங்கள் எல்லாம் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்னு சொல்லலாம். அரசு சார்ந்த தொழில்கள்லேயோ அரசு சார்ந்த உத்தியோகங்களில் உள்ளவர்களுக்கு, அரசு பணிகள் மேற்கொள்பவர்களுக்கு, கவர்மெண்ட் டெண்டர்ஸ் வாங்கி வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான எதிர்காலமாக இந்த காலகட்டம் அமையும். அது மட்டும் இல்லாமல் 11ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால நிலத்து சம்பந்தமாக நமக்கு ஏதாவது இழுபறி நிலைகள் ஏற்கனவே உங்களுக்கு நீடித்திருந்தால் அந்த இழுபறி நிலைகளை முற்றிலும் மாறி ஒரு யோகம் தரக்கூடிய காலமாக மாறிவிடும். ஆக இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, பழைய கேசுகள், கோர்ட்டு வாதங்கள் ஏதாவது இருந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் மேற்கொண்டு நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். சூடான வார்த்தைகளை பேசி வம்பு வழக்குகள் எதுவும் வழியில் கொண்டு வர வேண்டாம். உத்தியோகம் செய்கிற இடத்துல சக ஊழியர்களோட அனுசரித்து செல்ல வேண்டியது என்பதை, மேலதிகாரிகள் இடத்துல வாக்குவாதங்களை பண்ண வேண்டாம். செவ்வாய் உச்சம் அடைகிறதுனால உங்களுக்கு வந்து கெட்டவன் உச்ச நிலையில் அடையிறதுனால அது பாவியாக உங்களுக்கு கருதப்படுந்தா நிச்சயமாக உடல் ரீதியான நலிவுகள், எதிர்பாராத தன விரயங்கள், எதிர்பாராத பண வழக்குகள் மூலமாக பண விரயம், கோர்ட் சம்பந்தமான பிரச்சனைகள், தலைக்கு காயங்கள், இது போன்ற நிலைகள் என்பது ஏற்படும். ஆக மிகுந்த எச்சரிக்கையுடன் மிதுனராசி அன்பர்களுக்கு ஜாகிரதையாக வாழ வேண்டும் என்பது மிக அவசியமான ஒன்றாகிறது. ஆக நிச்சயமாக இந்த பிப்ரவரி 5லேருந்து மார்ச் 15க்குள்ள எந்தவித புது முயற்சிகள் மேற்கொள்ளாமல் இருந்தாலே உங்களுக்கு பழையபடி நல்ல ஒரு அமைப்புகளை தசாபுக்திகளுக்கு ஏற்றபடி நல்ல ஒரு யோக காலமாக உங்களுக்கு அமைந்துவிடும். சர்வேஜனா சுகினோ பவந்து.